Good morning friends. 2025 ஏழாம் மாதம் 18ஆம் தேதிக்கு உண்டான மரக்கறி விலை பட்டியலோட வந்திருக்கோம். இது நுவரெலியா பொருளாதார மையம் ஒவ்வொரு நாளும் வெளியிடப்படும் மரக்கறி விலை தான். சிம்பிளாக சொன்னோம்னா நுவரெலியா போர்டு விலை பார்க்கலாம். நேற்றையோட இன்னைக்கு என்ன மரக்கறி விலை கூடியிருக்கு, குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வழமையாக பார்க்குறது கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ கோவாவை பார்த்தீங்கன்னா 180 ரூபா நேற்றைய விலையே தான் அதுவும். கேரட் இன்றைக்கி 230 ரூபா. நேற்று 200 ரூபா போன கேரட் இன்றைக்கி 230 ரூபா, 30 ரூபா கூடி இருக்குது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. நேற்று 100 ரூபாய்க்கு இருந்த லீக்ஸ் இன்னைக்கு 20 ரூபா கூடி இருக்குன்னு சொல்லணும். அடுத்து ராபு 80 ரூபா, அதில் பெரிய விலை மாற்றம் வரலன்னு சொல்லணும். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. கட் பீட்ரூட் 150 ரூபா. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபா. ரெட் உருளைக்கிழங்கு, சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 320 ரூபா போகணும். நூக்கோல் பார்த்தீங்கன்னா நூக்கோல் 90 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதிலே எந்த விலை மாற்றமும் இல்லை பெருசாகவே. குடைமிளகாய் வழமையான விலையில இருக்குது, 1300 ரூபா குடைமிளகாய். சிவப்பு குடைமிளகாய் மஞ்சள் 1200 ரூபா. குடைமிளகாய் பச்சை வந்து 900 ரூபா போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாசி பார்த்தீங்கன்னா கிலோ 700 ரூபா. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 1300 ரூபா. சல்தரி பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. இந்த 3-4 வெஜிடபிள்மே எந்த மாற்றமும் இல்லாமல் அதே விலையில நிற்கிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போல பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபா. சலாது பார்த்தீங்கன்னா 150 ரூபா. நேற்று 150 ரூபா, இன்னைக்கு 150 ரூபால தான் நிற்கிது. அதில் எந்த விலை மாற்றமும் வரல. சிவப்பு சலாது 400 ரூபா. அந்த வீக்காவே அதே விலையில இருக்குது. சிவப்பு சலாதும் எந்த மாற்றமும் இருக்கலன்னு சொல்லணும். புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 750 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே விலை தான். பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 700 ரூபா. ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபா. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபா. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபா போகுது. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ 900 ரூபா போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பு ராவு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபா. அதே விலையில தான் அந்த வெஜிடபிள் எல்லாமே நிற்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா 150 ரூபா. பச்சை பார்த்தீங்கன்னா 150 ரூபா. அடுத்து பச்சை சுக்கினி பார்த்தீங்கன்னா 250 ரூபா. அதுவும் எந்த விலை மாற்றம் இல்லை, நேற்றைய விலையே தான். இன்றைக்கி 250 ரூபா தான் பச்சை சுக்கினி. மஞ்சள் சுக்கினி கிலோ 700 ரூபா போய்கிட்டு இருக்கு. நீல ராகு 120 ரூபா போகுது. அடுத்தது கடைசியாக கறி மிளகாய் கிலோ 400 ரூபா. கறி மிளகாயும் இந்த வீக்காவே எந்த மாற்றமுமே இல்லாமல் அதே விலையில தான் இருக்குன்னு சொல்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும் நம்புகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த விலை பட்டியல் நம்ம வெளியிடுறோம். என் பேர் ஸ்ரீகாந்த். நீங்கள் வந்திருக்கிறது வியர்வன் விலை சேனல். ஓகே, குட் பை. நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன மரக்கறி என்னென்ன விலை விற்குது அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். பாய்.